இந்த ஒட்டங்கால பல்லு எத்தனைண்ணா?
4 6.
4 6.
ஆ
வண்டி மாடாண்ணா?
ரேசி மாடு.
ஏர் மாடு. ஆ சரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
ஆழ்வார் கப்பலம்.
ஆழ்வார் கற்குளம். ஜோடி எவ்வளோண்ணா சொல்றியா?
ஜோடி 75,000.
75,000. எவ்வளோ கேட்டாங்கண்ணா?
பார்க்கல.
அப்படி நிற்கிதா? எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா நீங்கள்?
65 65 கேட்டாச்சு.
ஆ, 65 கேட்டாச்சு, கொடுக்கல.
65 கேட்டாச்சு.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
70னா கொடுப்போம்.
70,000ன்னா ஃபைனலாக கொடுப்பீங்க. நீங்கள் வியாபாரியா விவசாயியா?
சம்சாரி.
சம்சாரி தான். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
93
ஆ
93 44
ஆ
58 80 62.
ஆ ஆ ஆ. இந்த மாதிரி காளை வேணா உங்ககிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.
வேற இருக்காண்ணா?
இருக்கு.
இருக்குண்ணா, வந்தால் வாங்கிடலாம்.
வாங்கி.
எல்லாமே இந்த மாதிரி ஒட்டங்காளையா?
எல்லா கடையிலும்.
எல்லா காளையும் இருக்கு. சரி சரி. விவசாயத்துக்கு பயன்படுத்திட்டு இருக்கீங்களா? சரி சரி. இது என்ன காளைண்ணா?
காங்கேயத்து மண்ணு.
காங்கேயத்து மாடு. ஒரு காளை வச்சிருக்கீங்களா?
ஒரு மாடு, ரெண்டு மாடு இருந்துச்சு, ஒன்று வித்தாச்சு.
அப்படியா? இது எவ்வளோ சொல்றீங்கண்ணா?
இது என்னதையே கேட்டா ஒரு 40 ரூபாய்க்கு மேல வந்தா கொடுத்துடலாம்.
ஆ சரி சரி.
யாரும் கேட்கல.
ஒரு 40 ரூபாய்க்கு உங்களுக்கு அடக்கம் அப்படி தானே?
முதல்ல நம்மளுக்கு 40,000 ரூபா தான் அது.
ஆ சரி.
75,000க்கு வாங்கினது ரெண்டு.
ஆ,
ஒன்று 35 கொடுத்துருக்கு. இது 40,000 கலையில இருக்கு.
இது பல்லு எத்தனைண்ணா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. ஓகே, நல்லா உழைக்கும் அப்படி தானே?
நல்லா உழைக்கும். ஒரு 10 வருஷத்துக்கு நல்ல மாடு.
ஆ சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 88 41.
இந்த காலை வேணா அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
காங்கையும் காலை. ஆ சரி. அண்ணா அது எத்தனை பல்லு காலைண்ணா?
அவ்வாறு பல்லு.
ஆ காங்கையும் காலை.
ஆமாம், வண்டி மாடு தான்.
வண்டி மாடா? ஆ சரி.
வண்டி உழவு சாத்தாங்குளத்துக்கு வாங்கியிருக்காரு.
ஆ ஆ சரி சரி.
புதுக்குளத்துக்காரர்.
ஆ அது ஜோடி எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
சுப்பண்ண கேள்வி மேல்பட்ட கேள்வியா தான் இருக்கும் சொன்னாங்கல்ல.
அவரு 85 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு.
85,000 ரூபா. விவசாயத்துக்கு கொண்டு போகிறாங்களா சாத்தாங்குளத்துக்கா?
ஆமாம்,
உங்களுக்கு கைப்பிடித்தது உண்டா?
அதை கைப்பிடிச்சா நடந்தா வருவார் அடிச்சு.
ஆ
இந்த மாட்டம் தான் லாஸ்ட் சொன்னோம்.
பெரிய கை பிடித்தோம்.
ஓ சரி சரி. தெரிஞ்ச ஆள்னால கொடுத்துட்டீங்களா? ரெகுலர் ஆள்னால.
ஆமாம்,
சரி சரி. அது நல்லா உழைக்குமாண்ணா?
நல்லா உழைக்கும், நல்லா வேலை பார்க்கும்.
எத்தனை வருஷம் அடிப்பாங்க?
அவரு 7-8 வருஷம் வச்சுக்கலாம், 10 வருஷம் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். சரி. எவ்வளோ சொன்னாங்கண்ணா இது?
அண்ணாச்சி 90 சொன்னாங்க.
ஆ எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா பேசி?
பேச்சு 85.
85,000.
ஆமாம்,
எங்கே சாத்தாங்குளம் வாங்கிட்டு போறீங்களா?
சாத்தான பக்கம் புதுக்குளம்.
புதுக்குளம். விவசாயத்துக்காண்ணா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், விவசாயத்துக்கு.
ஆ சரி. வேற மாடு வச்சிருக்கீங்களாண்ணா? காளை இதான் மொதல் வாங்குறீங்களா?
இல்லை, வேறு காலம் இல்லை. ஆமாம்,
என்ன எத்தனை வருஷம் அடிப்பீங்கண்ணா?
இதை அடித்தா 2-3 வருஷம் வச்சு அதை அடிப்போம்.
அடிச்சுட்டு திருப்பி கொண்டு வந்துடுவீங்களா?
ஆமாம், அது அன்னைக்கு உள்ள விலை, அது நம்ம கொடுத்தா சொல்ல முடியாது.
இதே ரேட்டுக்கு போயிருமா? அன்னைக்குள்ள மாடு நல்லா இருக்கு அப்படி சொன்னா.
காலை வந்து நல்லா மனசு பிடிச்சிருக்கு, அதெல்லாம் வாங்கியிருக்கேன்.
ஆ கொடுக்கலாம் அப்படி சொன்னா.
கொடுக்கலாம்.
வாங்கின லாபம் தானா?
நமக்கு லாபம், வியாபாரம் அடி.
ஆ சரி சரி.
ஆமாம்.
மாடு தீண்டுகிட்டு இருக்கு.
கேட்டு போன ஆளுதான் ஐடியா கொடுக்கல. அப்படின்னா வேணும் வேலைக்கு நான் கொடுத்துருப்பேனே. நீங்க அதே வேலையில வந்து
500 ரூபாய்க்கு போய் இருக்கட்டுங்களா? மாடை கட்டல மயிர
பால் எவ்வளோ இருக்குண்ணா?
அது 2 1.5 இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ, 3.5 லிட்டரா? கண்ணுக்குட்டி பொட்டையா?
போட்டா கண்டு.
ஆ, எவ்வளோக்கு முடிஞ்சுதுண்ணா?
அது 17ன்னு முடிஞ்சது.
17,000. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
அது 3வது ஈத்து சொல்கிறாங்க. மாடு 4 ஈத்து 4.
3 4 ஈத்து இருக்கும். எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இது கோணியூர் போகுது.
அப்படியா? பாலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்களா?
பாலுக்கு
ஆ சரி.
மாடெல்லாம் நிறைய.
ஆ, பால் தட்டுப்பாடு இப்போ அதனால. சரி, இப்போ புல்லு விழுந்துருக்கு என்ன?
ஆமாம், பச்சை மேயும்ல.
ஆமாம், கொஞ்ச நாள் ஓட்டுவீங்களா? ஆ சரி சரி, பாலுக்காண்டி. ஆ சரி. சரி. ஆமாம், என்ன பால் எவ்வளோ இருக்கும்?
பால் 5 லிட்டர் தான் வருதுயா.
5 லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது தலையத்து.
தலையத்து. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஐயா 25 ரூபா சொல்லுதான், 18 ரூபாய்க்கு கேட்காங்க.
கொடுக்கலையா? எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
நான் ஒரு 24 ரூபா வந்தாலும் கொடுத்துருவேன்.
24,000. தலையீத்து கிடாரி.
தலையத்து.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
96 55 89 56 16.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சாத்தூர்.
சாத்தூர். இந்த பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம், வச்சுருக்கோம், வாங்கிக்கலாம்.
வேறு மாடு வச்சிருக்கிய வேணா வாங்கிடலாம். ஆ சரிண்ணா.
எவ்வளவு ரூபா போட்டாலும் போட்ட ரூபாய் எடுக்க முடியல. ரெண்டாவது அது கரெக்ட். போற அன்னைக்கு 5 லட்சம் தானேம்மா சொல்ல முடியாது. சந்தை நீ சனிக்கிழமை வேற போகணுமா அசால்ட்டா.
அண்ணா, இந்த பால் மாடு வாங்கியிருக்கீங்களா?
கேட்டுட்டு இருக்கோம்னே.
ஆ,
அவங்க
பால் எவ்வளோ இருக்குண்ணா?
எல்லாரும் 10 லிட்டர் வருமா?
11 இருக்கும். 2 தரம் 10 வரும்.
10 லிட்டர் பால்.
10 லிட்ரு பால்.
ஆமா, என்னுடைய காலங்கண்ணு
கண்ணுக்குட்டி?
காலங்குட்டி.
காளை கண்ணுக்குட்டி. எவ்வளோ சொல்கிறாருண்ணா?
50 ரூபா சொல்லுதான்.
கேள்வி 50.
50,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேலி 45 ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ
கடன் சொல்லதான் கொடுக்க முடியல, அவ்வளோதான் நிக்கி.
சரி சரி.
உள்ளது அதான்.
மாடு
ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாவது இது மாடு பல்லு 6 தான்.
ஆ சரி சரி. திருக்குன்னு ஒரு விலை உண்டு இல்லை அண்ணா?
அதுக்குன்னு ஆள் வரணும்.
ஆமாம் ஆமாம்
அதுக்குன்னு ஆள் வந்தா ஒன்று.
இதுக்குன்னு ஒரு ஆள் வரும்.
ஆமாம்.
எல்லாமே எல்லாரும் வாங்க மாட்டாங்க. அதாவது கணக்கு.
என்ன இது சிந்துவா? பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் 9.
9 லிட்ரு. கண்ணுக்குட்டி காளை கண்ணுக்குட்டியா?
கண்ணுட்டி பொட்டை பொட்டை.
ஆ, பொட்டை. எவ்வளோ சொல்கிறேண்ணா?
40 ரூபா சொன்னேன்.
40,000. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
2000.
2000. எவ்வளோ வந்தால் கொடுப்பிய?
35னா கொடுத்துட வேண்டியா.
35,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
30 கேட்காங்க.
ஆ, 30,000த்துல தான் நிற்கிதா? ஒரு 5,000க்கு நீங்கள் 5,000 ரூபாய்க்காண்டி நிற்கிறிய.
ஆமாம், நம்ம நம்பர் யாது.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா. ஆ,
எல்லாம் மாறாகிறாது. காம்பா அடிச்சு பாருங்க, ஒண்ணுமே செய்யாது. அது கொசுக்கடி ஒண்ணுமே செய்யாது. காலை தூக்காது. சும்மா கரைங்க. கறந்து பாருங்க, அந்த கடை வந்து கரைங்க. தட்டுச்சுன்னா மாட்டை ஏண்ட கொண்டாங்க. குட்டி இருக்கா? குட்டி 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 அண்ணா நிக்கி ஒரு குட்டி ஐயா. தட்டிச்சு வச்சுச்சுன்னா ஏண்ட கொண்டாங்க.
அண்ணா இது பால் எவ்வளோ இருக்கும்?
பால் 4 4.5.
ஆ, 8.5 லிட்ரு.
ஆமாம்,
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
2000 கிடாரி.
2000 கிடாரி.
ஆமாம், 4 பல்லு.
ஆ, 4 பல்லு. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
35 சொல்லி 33 ரூபா கேட்டேன்.
ஆ, 33,000னா கொடுத்துறியா?
ஆமாம்,
ஆ, கேள்வி எவ்வளோ இருக்குண்ணா?
யாரு 28 20 29 கேட்காங்க.
சரி சரி, உங்கள் ரேட்டு வந்தால் வர்ற வரைக்கும் நிற்கிறியா?
வந்தால் கொடுப்பேன். என்கிட்ட வீட்டுக்கு போயிடும் மாடு.
ஆ, சரி
மாடு இருக்கு, காம்பு இருக்கு, பால் இருக்கு. நானும் உங்களை மாதிரி கேமரா எடுக்கணும்னு ஆசைதான். முடியுமா?
சரி. இது எவ்வளோ பால் இருக்கும்?
வாங்க. நீ பால் 5 5 10 லிட்டர் கேரண்டியா இருக்கும்.
10 லிட்ரு. கண்ணுக்குட்டி காளை கண்ணு.
காளாக்கண்ணு.
எத்தனாவது ஈத்து?
மாடு ஈனி இருக்க 3000.
3000. எவ்வளோ சொல்லியிருக்க?
நாங்க 40 ரூபா சொன்னோம், குறைச்சி கேட்காங்க.
ஆ ஆ, எவ்வளோண்ணா கொடுப்பியா?
ஆ, என்னத்தையும் ஒரு 32 33 வந்தா கொடுத்துடலாம்.
32,000 வந்தால் கொடுத்துருவிய.
3 வந்தா கொடுத்துடலாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
ஆலங்குளம்.
ஆலங்குளம்.
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
63 83 75 12 45.
இது மாதிரி பால் மாடு வேணுன்னா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வேணா வாங்கிக்கலாம், வீட்டில் இருக்கும்.
வேறு கிடக்கா?
ஆமாம், மாடு வீட்டில் 4 6 மாடு கிடக்கு, வாங்கிடலாம்.
வந்தால் வாங்கிடலாம். ஆ.
மழை
கேட்க வேண்டியதான். கறி இருக்குல்ல அப்படிங்க பால் அவனுக்கு பையன் இறதிம்மா. இது ஒரு துண்டு வாழ வச்சு போடும்.
ஏன்னா அது கிடாரி கண்டா
வெட்டுக்காரன் பிடிக்கல, 3000 வெட்டுக்காரன் போட்ட 4 ரூபாய்க்கு வெட்டுக்காரன் போடல.
இது.
அங்க போடல கறிக்கம்.
ஏன்னா இது கிடாரியா?
கிடாரி கண்ணு, கிடாரி கண்ணு.
எவ்வளோ சொல்றீங்கண்ணா?
என்ன 4 ரூபா கேட்டேன்.
4500 ரூபா.
4500.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
4 ரூபா தான் கொடுத்துருவேன்.
4000.
ஆமா, பாவம் கஷ்டப்பட்டாலும் தான் 3500க்கும் விற்கதான்.
இது பால் குட்டியாண்ணா?
நல்ல விறகுங்க.
பால் கொடுக்கணுமா?
ஆமா, மாட்டுக்கு மடு நோய் வந்துட்டு அதெல்லாம் காயை கொண்டு பிரிச்சாச்சு.
ஓ சரி சரி. அந்த கிரு மாடு பால் எவ்வளோ இருக்குண்ணா?
இந்த கருவானே ஏன்னா 4 3 7 லிட்டரு தப்பு வராது.
ஆமாம், 7 லிட்ரு.
ம்,
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது இப்போ ஈண்டுக்கு 3000.
3000.
ம், காளைங்கண்ணு
கண்ணுக்குட்டி காளை காளை கண்ணு. எவ்வளோ சொல்றீங்கண்ணா?
33 ரூபா சொன்னேன்.
ஆ, எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
20 உடச்சி கேட்காங்க.
அப்படியா?
20,000க்கு உள்ள விலை சொல்லணுமா?
ஏன் விலை இல்லையா?
இன்னைக்கு ரொம்ப மோசமாக இருக்கு.
மழை பெஞ்சிருக்கலாண்ணா?
மழை பெஞ்சனால விலை கம்மி.
அப்படியா?
எங்க எல்லா பக்கம் தொழி அடிக்காங்க.
ஆ
மாடு அவுத்துக்கிட்ட இடம் கிடையாது. என்ன செய்வோம்?
ஆ சரி சரி. எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா ஃபைனலாக?
ஓ, நான் ஒரு 23 ரூபா கொடுக்கலான்னு பார்த்தேன்.
23,000.
ஆமா,
வாங்குறவங்களுக்கு லாபமா?
23 நம்ம கொடுத்தா நம்மளுக்கு முதல் கிடைக்கும், வாங்கிட்டு போகிற லாபம் கிடைக்கும்.
லாபம் கிடைக்கும். நீங்கள் பாவூர்சத்திர வியாபாரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
நான் பாவர்த்திரோம். நம்ம ஃபோன் நம்பர் 95 14 68 73 36.
இந்த மாதிரி பால் மாடு வேணா வாங்கிடலாம்.
நம்மளை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
வண்டி வாடகையாக கிடைக்குமாண்ணா?
இன்னைக்கு வண்டியோட கிடைக்க கடினம் தான்.
அப்படியா?
ஆமாம்,
வந்ததுக்கு தள்ளி விட்டு போயிடலான்னு பார்க்குறீங்களா?
பிறகு அங்கேயே மாடு 10 மாடு கிடக்கு.
இதை வெட்டி கொடுத்தா கூட நிறைய கிடைக்குங்களாண்ணா?
வெட்டுக்கு எவ்வளோ கேட்க முடியாங்களே? வெட்டுக்கு 17 ரூபாய் கேட்காங்க.
அப்படியா?
ஆ, வளர்ப்புக்கு தான் கொடுக்கணும்.
சரி, வளர்ப்புக்கு கொடுக்கணும்.
பால் இருக்கு, பால் இல்லாட்டா வெட்டுக்கு கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம்.
பால் இருக்கு.
ஆ சரி சரி.